அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சினிமாவிற்கு நிகராக சின்னத்திரை சீரியல்களும் Entertainment ஷோக்களுக்கு ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. அதிலும் அனுதினமும் ஒளிபரப்பாகும் சீரியல்களின் மூலம் பாப்புலரான 5 ஃபிக்ஷன் கேரக்டர்ஸ் யார் என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இதில் 5வது இடத்தை ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் கார்த்திகை தீபம் சீரியலின் கதாநாயகன் கார்த்திக் பிடித்து இருக்கிறார். இவர் விஜய் டிவியின் கனா காணும் காலங்கள் சீரியலின் மூலம் இளசுகளின் மனதை கவர்ந்து அதன் பின் செம்பருத்தி சீரியலின் மூலம் இல்லத்தரசிகளின் இஷ்டமான கதாநாயகனாக மாறினார். அதன் பிறகு இப்போது கார்த்திகை தீபம் என்ற சீரியலில் கச்சிதமாக பொருந்தி நடித்துக் கொண்டிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக 4வது இடம் சுந்தரி சீரியல் கதாநாயகி சுந்தரிக்கு கிடைத்துள்ளது. இவருடைய யதார்த்தமான நடிப்பு, ஆக்ரோஷமான கோபம் ரசிக்க வைக்கும் அளவுக்கு இருக்கும். 3வது இடம் டிஆர்பியில் ரவுண்டு கட்டும் எதிர்நீச்சல் சீரியலின் கதாநாயகி ஜனனி பெற்றிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக விஜய் டிவியின் paakiyalaxmi சீரியலில் பாக்கியா கேரக்டரில் நடிக்கும் சுசித்ராவுக்கு 2வது இடமும், சன் டிவியில் கயல் சீரியலில் தனது யதார்த்தமான நடிப்பால் வெளிக்காட்டும் கதாநாயகி கயலாக நடிக்கும் சைத்ரா ரெட்டி முதலிடத்தை பிடித்து மாஸ் காட்டுகிறார். இவ்வாறு சீரியல்களை பொறுத்து ஃபேமஸாக இருக்கும் 5 நடிகர் நடிகைகளின் லிஸ்டை தொடர்ந்து நான் ஃபிக்ஷனிலும் பிரபலமாக இருக்கும் 5 நடிகர் நடிகைகளின் பட்டியலும் வெளிவந்துள்ளது. இதில் 5வது இடம் குக்வித் கோமாளி நிகழ்ச்சியில் கலக்கிக் கொண்டிருக்கும் பாலாவிற்கும், சூப்பர் சிங்கர் குக்வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் ரசிகர்களை கலப்பாக வைத்திருக்கும் சிவாங்கிக்கு 4வது இடமும் கிடைத்துள்ளது. இது மட்டுமல்லாமல் நீயா நானா நிகழ்ச்சி பல வருடங்களாக தொகுத்து வழங்கி கெத்து காட்டிக் கொண்டிருக்கும் gobinath 3வது இடத்திலும், சூப்பர் சிங்கர், ஸ்டார் மியூசிக் போன்ற பல நிகழ்ச்சிகளை விஜய் டிவியில் தொகுத்து வழங்கும் priyanka விற்கு 2வது இடமும் கிடைத்துள்ளது. இதில் தொடர்ச்சியாக முதலிடத்தை குக்வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் பலரையும் வயிறு குலுங்க சிரிக்க வைத்த புகழ்தான் பிடித்திருக்கிறார். இவ்வாறு நான் பிக்சரில் மிகவும் பாப்புலராக இருக்கக்கூடிய 5 பிரபலங்களின் லிஸ்டில் மற்ற எந்த சேனலைச் சேர்ந்த பிரபலங்களும் இடம்பெறாமல் விஜய் டிவியின் செல்ல பிள்ளைகளை இடம்பெற்று மற்ற சேனல்களுக்கு கடும் போட்டியாக நிற்கின்றன. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.